முத்துப்பேட்டை அருகே தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் சமுதாய திறன் பள்ளிகளில் கிராமப்புற இளைஞர் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் ஆட்சியர் மோகனச்சந்திரன் அறிவுறுத்தலின்படியும் மகளிர் திட்ட இயக்குநர் பொன்னம்பலம் கண்காணிப்பில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் சமுதாய திறன் பள்ளிகளில் கிராமப்புற இளைஞர்கள் மகளிர்களுக்கு கிராமப்புற மக்களின் வேலைவாய்ப்பை ஊக்குவிப்பதற்காக தொன்னூற்றி ஏழு சமுதாய திறன் பள்ளிகளில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பயிற்றுநர்களை கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் வளர்ப்பு பயிற்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக முத்துப்பேட்டை வட்டாரத்துக்குட்பட்ட பாண்டி, ஆரியலூர், எடையூர், சங்கேந்தி, உதயமார்த்தாண்டபுரம் ஆகிய ஊராட்சிகளில் பெண்களுக்கான embroidery, aari work, home appliance மற்றும் இளைஞர்களுக்கான ஏசி மெக்கானிக், இருசக்கர வாகனம் பழுது நீக்குதல் பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியின் போது உதவி திட்ட அலுவலர் காமராஜ், வட்டார இயக்க மேலாளர் புருஷோத்தமன் மற்றும் பயிற்றுநர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் பவிகலா. முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டி ஊராட்சியில் மகளிர் குழு மூலியமாக ஆரி ஒர்க்கு சொல்லி தர்றாங்க. ஆல்ரெடி நான் டெய்லரு. எனக்கு இந்த ஆரி ஒர்க்கு மூலியமாக நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழக அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? என்னோட பேர் அகிலா. முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டி ஊராட்சியில் வந்துட்டு ஒரு மாதமாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க ஆரி ஒர்க் கிளாஸு. இது வந்து மகளிர் குழு திட்டம் மூலமாக எங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப யூஸாக இருக்குது சார். அதுவும் கிராமத்தில் சொல்லிக் கொடுக்குறது தான் ரொம்ப யூஸாகவே இருக்குது. அதனால் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார்.
வணக்கம் சார், என் பேர் ராஷ்மி. நான் ஆரியோக ட்ரெயினராக இருக்கேன். பா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டி ஊராட்சியில் இப்போ சமுதாய பள்ளி திறன் பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து மகளிர் குழு பெண்கள் வந்து கலந்துக்கிட்டு ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க சார். ஒரு மாதம் முடிய போது. ஆல்ரெடி இவங்க ரெண்டு ஜாக்கெட் போட்டிருக்காங்க, இன்னொரு ஜாக்கெட் போட்டுருவாங்க கிளாஸ் முடியறதுக்குள்ளே. இவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது. வீட்டில் இருந்தபடியே இவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இந்த பயிற்சி.
என் பேர் குமரேசன், ஆரியலூர் ஊராட்சி, முத்துப்பேட்டை ஒன்றியம். எங்களுக்கு மகளிர் திட்டத்தின் கீழே மெக்கானிக், டூ வீலர் மெக்கானிக் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு வாரமாக கற்றுட்ருக்கோம். இன்னும் ஒரு மாதம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் எங்களுக்கு ஃபியூச்சரில் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி.
ஆ வ வணக்கம் சார். நாங்கள் முத்துப்பேட்டை ஒன்றியம் சங்கேந்தி ஊராட்சிக்கு நாங்கள் வந்து இந்த மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலியமாக வீட்டு உபயோகப் பொருட்களை எப்படி சரி பண்ணுறது, அதுக்கான பயிற்சி நடத்தி கொடுத்துருக்கோம் சார். அதுலேருந்து பயிற்சி பெற்றவங்க உங்களுக்கு வந்து அதை விரிவாக சொல்லுவாங்க சார். சொல்லுங்கள்.
என் பேர் ராதிகா. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம். நாங்கள் வீட்டு உபயோக பொருட்களுக்காக எங்களுக்கு வந்து மகளிர் திட்டத்தில் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் ட்ரைனிங் போயிகிட்ருக்குறோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் பெருக்கிக்கிறதுக்காக எங்களுக்கு அது சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் நாங்களும் இந்த இதன் மூலம் பயன்பெறத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்குது. தமிழக அரசுக்கு நன்றி. இதை ப ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி.
என் பேர் அரவிந்த். நான் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் ஊர் உதயமார்த்தாண்டம் ஊராட்சி. இங்கே வந்து எங்களுக்கு வந்து இந்த மகளிர் திட்டம் உதவினால் தான் இந்த ஏசி மெக்கானிக் பயிற்சியை எங்களுக்கு இருபது நாளாக நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். இதனால் எங்கள் பசங்கள்லாம் நிறையா ஃப்யூச்சரில் வந்து நிறையா நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படின்னா ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ண ஒரு லோனு ரீதியாக ஒரு லோன் போட்டுக்கலாம். கவர்மெண்டில் நிறையா நமக்கு கொடுக்குறாங்க, சான்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் பத்து பசங்களை வச்சு நாங்கள் வந்து இந்த ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனாலையும் ஃப்யூச்சரில் அந்த பசங்களுக்கெல்லாம் நிறையா நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
ஆ என் பேர் ஹாஜா மொஹிதீன். நான் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியத்துலேருந்து நாச்சிக்குளங்கிற ஊரில் இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் திட்டங்கிற ஒரு ஸ்கீமில் தமிழ்நாடு முதலமைச்சர் மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஏசி பயிற்சி, ஏசி மெக்கானிக் பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பயிற்சியில் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து டெக்னிக்கல் ஃபீல்டாகவும் ஒரு ஏசி எப்படி கையாள் கையாளுறது, எப்படி அந்த டூல்ஸை வச்சு ஏசியை பிரிக்கிறது, எப்படி பழுது பார்க்குறது சம்மந்தமாக எங்களுக்கு ரெண்டு வாரமாக நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து வந்து கலெக்டர் மூலியமாக எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து ஃப்யூச்சரில் எங்களுக்கு நாங்களே ஒரு தனியாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அது மூலியமாக வந்துட்டு பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணி எங்களுக்கு வர்றதுக்காக ஒரு நல்ல ஒரு வாய்ப்புள்ளாக இருக்குது. இது சம்மந்தமாக எங்களுக்கு இந்த பயிற்சி அளித்த இந்த எங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் ப்ளஸ் தமிழக முதலமைச்சர் மிஸ்டர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய டீம் பசங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக்.